நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வணக்கம் தமிழா. கடந்த ஒரு 4 நாட்களாவே இங்க சீமான்ற ஒருத்தர் இருக்கார்ல நம்ம தமிழ்நாட்டில், எல்லாத்துக்கும் அதான் தமிழ் தேசிய சர்டிபிகேட், இவர் தமிழனா இவர் ஹிந்துவா கிறிஸ்டினான்னு சொல்லிட்டு ஒருத்தர் சர்டிபிகேட் தருவார் பாத்தீங்களா. அவர் ஒரு 4 நாளா கதறு கதறுன்னு கதறாரு. ஒரு தாத்தா, ஒரு வெள்ளை தாடி வச்சிருந்த தாத்தா, அந்த தாத்தா செத்து 50 வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனா அவர் சொன்னதா சொல்லி ஒரு வார்த்தையை விட்டு எல்லாத்திட்டையும் வாங்கி கட்டிக்கிட்டு, ஆனால் அந்த தாத்தாவின் கோல் பிடித்துதான் இந்த சைக்கோ சீமான் அவர்கள் மேல வந்ததை மறந்துட்டாரு. மறந்துட்டு இன்னைக்கு எல்லாம் அறிவுரைப்படுத்துறாரு. கடந்த 18 வருட காலமாக, எப்படி கடந்த 18 வருட காலமாக பெரியார் தான் என் கொள்கை, பெரியார் காட்டின வழிதான் செல்வன், பெரியாரை பத்தி பெருமையா பேசி அந்த திராவிடர் கழகம் தான் அவரை இலங்கைக்கெல்லாம் அனுப்பி அவரை பெரியார் ஆக்கி விட்டுச்சு. நம்ம யாரை பெரியார் ஆக்குறோம், யாரு தோல் மேல நின்று பெரியார் ஆகணுமோ, ஆனால் அவருடைய சிந்தனைகளை விட்டுட்டு ஆப்போசிட்டாக அவரை பத்தியே பேசுறது. அந்த சைக்கோ சீமான் அவர்களை பத்தி தான், பைத்தியக்கார சீமான் அவர்களை பத்தி தான் பேச வேண்டும். நான் இந்த அளவுக்கு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறேன்னா மனசு கஷ்டமா இருக்கு. சில இடங்கள்ல சீமான் அவர்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசணும், நல்லதா பேசணும் தான் நினைக்கிறோம் நம்ம. ஆனா அவர் பேசுற வார்த்தைகள், இறந்து போய் ஒருத்தவன் 50 வருஷம் ஆகுது, அவன் சொன்னானா சொல்லலையா, இவர்கிட்ட ஆதாரங்கள் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா அந்த அளவுக்கு பேசக்கூடாத வார்த்தைகளை, அவர் சொல்லாத வார்த்தைகளை சொல்லி அவரை வந்து தவறாக இல்லாத ஒருத்தவங்களை பத்தி சீமான் அவர்களுக்கு பேசுவது இது ஒன்றும் புதிதில்லை. கேட்டா பிரபாகரன் கிட்ட வீட்டுல போய் நான் இட்லி சாப்பிட்டேன், ஒபாமா வீட்டுல போயிட்டு போட்டோ எடுத்தேன், எங்க அப்பா அது சொன்னாரு, எங்க பெரியப்பா இது சொன்னாருன்னு முறைகளை வைத்து பேசுவது. சரிங்க, இவரை பத்தி எனக்கு டென்ஷன் தான் ஆகுது. இருந்தாலும் இதை நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னு கேட்டா ஒரு 3 நாளா அந்த அளவுக்கு ஒரு சர்ச்சை. ஆளுநர் ரவி அவர்கள் சட்டப்பேரவைக்கு போறாரு. அங்க போகும்போது தமிழ்தாய் வாழ்த்து பாடலுக்கு பார்த்தீங்களா, அதை முதல்ல பாடணும்னு சொல்றாங்க. ஆனா இவர் ஜனகன மனகதி தான் பாடணும்னு சொல்றாங்க. இந்த இடத்துக்கிட்ட வந்து பிரச்சனை, பார்ப்பனைய சிந்தனையோடு அவர் இருந்தா பரவாயில்ல, பிரச்சனை ஆரம்பிச்சு விட்டாரு. அந்த இடத்துக்கிட்ட திராவிட கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது சீமான் அவர்கள் மட்டும் சம்பந்தம் இல்லாத வேற பிரச்சனை. எப்படி வேற பிரச்சனை? எனக்கு இப்ப சீமான் மேல என்ன கோவம்னா, தமிழ்நாட்டுல நல்லா கேட்டுங்க, தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. திமுகவுக்கு ஆதரவா நான் பேசவே இல்லை. அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை, ஒரு குழந்தைய பலாத்காரம் பண்ணியிருக்கான், அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீட் எக்ஸாம் முடியல, பொங்கலுக்கு 5000 கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் கொடுத்துருக்கு. மது ஒழிப்பன்னு சொன்ன திமுகவை இதெல்லாம் பேச வேண்டிய நேரம் இது. நாங்க எதுவுமே ஆட்சி வந்து நல்லதா பண்ணிட்டு இருக்கோம், இந்த 3 வருஷம் நல்லதா பண்ணதா சொல்ற திமுக அரசிடம் இந்த கேள்விகளை கேட்கணுமா கேட்கக்கூடாதா? அண்ணா பல்கலைக்கழக விஷயம், மதுக்கடை மூடுறேன்னு சொன்னீங்க, நீட் எக்ஸாமை வந்து நாங்க ரத்து பண்ணிடுவோன்னு சொன்னீங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு தமிழ்நாட்டில், பொருளாதாரம் பின் தங்கிட்டு இருக்கு, இங்க ரொம்ப என்னது இங்க சட்ட ஒழுங்கு ரொம்ப பிரச்சனை இருக்கு. இந்த டைம்ல இதை பத்தி பேசணுமா பேசக்கூடாதா? யாரோ ஒருத்தர் 50 வருஷத்துக்கு முன்னால ஏதோ சொல்லிட்டாராம், இந்த விஷயத்தை இப்ப எடுத்து வச்சு பேசி அத்தனை திமுக காரனும் உஷாராயி இந்த பிரச்சனையை கையில் எடுத்துட்டான். மக்கள் என்ன பண்ணுவாங்க, இதை திசை திருப்புற மாதிரி பேசியது யாரு? நம்ம அறிவாளித்தனமா பேசுறேன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அத்தனை பேரும் திமுகக்கு எதிராக போர்க்குடி பிடித்தார்கள் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில். ஆனால் இப்ப மக்கள் எல்லாம் பெரியார் கிட்ட போயிட்டாங்க. இப்ப இந்த இடத்துக்கிட்ட திமுகவுக்கு உதவி பண்ணது யாருங்க? நீங்களே யோசித்து பாருங்க. மக்கள் எல்லாம் திமுகவின் கோபம் வரும் பொழுது திமுகவை விமர்சனம் பண்ற எல்லாமே இப்ப பெரியார் விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க. இந்த இடத்துக்கிட்ட திமுகவின் கைக்கூலியா இருந்தது யார் சொல்லுங்க? சீமான் அவர்கள். சரி, இது மட்டும் இல்லைங்க, பெரியார் அவர்கள் 1952 பெற்ற தாயுடன் உறவு கொள்ளலாம், அக்கா தங்கைகளோடு உறவு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொன்னதாக அவர் செய்தியில தாளில் வெளிவந்ததாக சீமான் அவர்கள் சொல்றார். இவர் வந்து இப்பதான் சொன்னார். ஆனா 1972 சோமு அவர்கள், திரைப்பட நடிகர் சோமு இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து 1972 இந்த விமர்சன துக்ளக் பத்திரிகையில இந்த விமர்சனத்தை வைக்கிறாரு. அப்ப இது உயர் நீதிமன்றத்துக்கு போகும்போது உயர் நீதிமன்றத்தை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கிறார் சோமு அவர்கள். அந்த மாதிரி அவர் எழுதல, நாங்க விமர்சனம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அதே அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆதாரத்தை காட்டுறார். என்ன ஆதாரம் சொல்லுங்க? முரசொலியில வந்ததாகவும். அப்பொழுது பெரியாரிடமிருந்து பிரிந்து வந்த திரு அண்ணாதுரை அவர்கள் அந்த டைம்ல அதை விமர்சனம் பண்ணி எழுதுறாரு. அதனால ஆதாரம் கிடையாது. பெரியார் அப்படி பேசுனதுக்கான எந்த இடத்துக்கிட்டையும் ஒரு ஆதாரம் கூட கிடையாதுன்னு தெளிவா எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப ஆதாரம் கேட்ட உடனே இவர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா, நான் வாட்ஸ்அப்ல பார்த்தேன், என் அண்ணன் சொன்னா, தம்பி சொன்னா, எங்க பெரியாமா சொன்னாங்க, எங்க மூதாதையர் சொன்னாரு, இதை எங்க தாத்தா முப்பாட்டம் சொன்னான்னு சொல்லிட்டு முப்பாட்டம் கதையை ஆரம்பிச்சிட்டார். நம்ம ஒரு பிரச்சனையை முன்னால நிறுத்தணும். ஒருத்தவர் மீது ஒரு பிரச்சனையை சொல்லும்போது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, நம்ம கிட்ட ஆதாரம் இருந்தால் அந்த பிரச்சனையை சொல்லணும், இல்லைன்னா சொல்லி இருக்க கூடாது. மட்டுமா? சில பேர் சொல்லுவான், 70 வயசுல பெரியார் கல்யாணம் பண்ணிட்டாரு, வளர்த்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி, ஏன்டா அவர்கிட்ட தெம்பு இருக்கு, அவரு பண்ணாரு, உன்னால தெம்பு இல்லைன்னா விட்டுறா. அதை விட்டுவிட்டு அந்த விமர்சனம் அவர் எவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்காரு. உடனே என்ன சொல்ற, தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார். அட பாவிங்களா, அதுல அப்படி எழுதல, காட்டு மிராண்டிகள் உருவாவதற்கு முன்னாலேயே தமிழ் என்ற ஒரு மொழி இருந்ததாக பெரியார் அவர்கள் சொல்கிறார். தமிழ் சீர்திருத்த அந்த வார்த்தைகள் இருக்கு பார்த்தீங்க, அந்த தமிழ் சீர்திருத்த வார்த்தைகளை திருத்தம் செய்தவர் நா தா நாலா இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் தமிழ் சீர்திருத்தம் பண்ணவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்தி என்ற ஒரு லாங்குவேஜ் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தியவர் பெரியார் அவர்கள். இங்க இப்ப இதெல்லாம் தெரியாம சீமான் அவர்கள், இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் சீமான் பேசியதாக நான் கேட்டுள்ள வீடியோக்களை பார்த்து தான் உங்ககிட்ட சொல்றேன். இவர் முழு பைத்தியமா இல்ல பைத்தியமா இல்ல நம்மளெல்லாம் பைத்தியக்காரனா ஆக்குறாரான்னு தான் தெரியல. கடந்த 18 வருடமாக ஒருத்தவரை பத்தி பெருமையா பேசிட்டு இன்னைக்கு திடீர்னு அந்த ஆள் கெட்டவருன்னு சொல்றது இது எந்த விதத்துல நியாயம்? நீங்க கத்திட்டுறீங்களா ஆதாரம் காட்டு காட்டு காட்டுன்னு, ஏதோ அதை வந்து தனியார் இதில் வச்சிருக்காங்க, அது அரசு பொது உடைமையாக்குனா நாங்க பாத்துருவோம்னு யாருமே பார்க்காத விஷயத்த இந்த பார்ப்பன சிந்தனையாளர் கொண்டவன் தான் சனாதனவாதிகள்லாம் கத்திரி கிடப்பானுங்க. சிந்தனை இல்லாம நீ நல்லா தானே இருந்த, உனக்கு என்ன ஆச்சு? திமுகவுக்கு போய் இப்ப கைகூலியா இருந்துட்டு இருக்க நீ. திமுகவுக்கு நீ ஹெல்ப் பண்றதா பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் திமுகவை நாங்க பார்த்து விமர்சனம் வைக்கும் போது திமுக ஆதரவா ஏதாவது ஒண்ணு திருப்பி விட்டுறது. இங்க எவ்வளவு பரந்தூர் பிரச்சனை இருக்கு, சென்னை விமான நிலைய பிரச்சனை இருக்கு, மதுரையில் அவன் விவசாயிகள் சாவறான், அங்க போராட்டம் பண்ணுகிறான். 50 வருஷத்துக்கு முன்னால யாரோ ஒருத்தன் ஏதோ சொல்லிட்டு போயிட்டானா அதை எடுத்து வச்சு நீ பேசிட்டு இருக்க. அதே பெரியார் தான் சொன்னாரியா, திருக்குறளை மல்லவன் சொன்னான்னு சொன்னா அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்டு அதே திருக்குறளை எல்லா இடத்துலையும் போய் சேர்க்கறதுக்காக அவர் எவ்வளவு பாடுபட்டிருக்காரு. இங்க இருக்க சனாதனவாதிகள்லாம் கோயிலுக்குள்ள போக கூடாதுன்னு சொல்றான், நீ கோயிலுக்குள்ள போடான்றான். அவன் படிக்க கூடாதுன்னு சொல்றான் சனாதனவாதி, நீ போய் படிடான்றான். பெண்கள் அடிமைப்பட்டு கிடக்குறாங்கன்னு சொன்னான், நீ படிக்காதமா படிமா, அடிமைப்பட்டு கிடந்த போது நீ போய் சுயமரியாதையோடு இடஒதுக்கீடு எடுத்துட்டு போயிட்டு படிமான்னு சொல்றார் தந்தை பெரியார். இதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. எது நமக்கு நல்ல விஷயமா பேசினாரோ பெரியாரு அதெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் ஏதோ ஒரு வார்த்தையில ஏதோ அரசியல் பண்ணும்போது பேசிட்டா அந்த வார்த்தையை எடுத்து வச்சு பெரியார் இதை பேசிட்டாரு, பெரியார் இதை பண்ணிட்டாரு. ஆமா, உன்னை சுய சிந்தனையோடும் சுய அறிவோடும் உன்னுடைய சுய சிந்தனையோடு இருடான்னு பெரியார் சொன்னா அறிவில்லாத உங்களுக்கு கோபம் வர்றதுல சரிதான் போல. நீ பெரியார சரியா படிக்கலன்ற அவர் ஏதோ ஒரு வார்த்தை தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்பது நீங்க இப்ப கத்துட்டு பெரியாரு அப்பயே சொல்லிட்டாரு, எல்லாம் இந்திய உள்ள வரக்கூடாதுன்னு ஏற்றவர் பெரியார் தான், எழுத்துக்களை சீர்திருத்தம் பண்ணது பெரியார் தான், இந்த பவனந்தி முனிவர் கூட ஃப்ரெண்டா இருந்து எல்லாத்தையும் பண்ணவர் பெரியார் தான். இவ்வளோ பண்ண பெரியார ஒரு கட்டத்துக்குள்ள ஒன்னே ஒன்று சொல்ல, வளர்த்த மகளை கல்யாணம் பண்ணிட்டாங்க, 70 வயசுல கல்யாணம் பண்ணிட்டாங்க, காட்டு மிராண்டின்னு சொல்லிட்டாங்க, பெத்த பிள்ளைங்களோட. இதை தவிர அவர் எவ்வளோ விஷயம் பேசியிருக்காரு. சுயசன்னா அவ்வளோ புக்கு எழுதியிருக்காரு, அதை போய் படிங்க. அறிவும் மானமும் தான், அதை போய் படிங்க. எல்லாத்துக்கும் மேல இந்தியாவில் இருக்கிற 28 ஸ்டேட்லையும் இல்லாத ஒரு பிளஸ் பாயிண்ட் தமிழ்நாட்டில் இருக்கு. எங்க இந்தியாவில் போனாலும் தன்னுடைய பேருக்கு பின்னால சாதி பேர் போடுற வழக்கம் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது கிடையாது. காரணம், அந்த டைம்ல தாம் பேருக்கு பக்கத்துல இருந்த சாதி பேரை எல்லாத்தையும் எடுக்க சொன்னவர் பெரியார் அவர்கள். இந்த மாதிரி பெண்களை படிக்கணும் நல்லா இருக்கு. இப்ப இந்த பார்ப்பன சிந்தனை கத்துட்டு கிடக்குறாங்க சில பேர். ஒரு பெண் புள்ள பேண்ட் சக்கை போடக்கூடாதான், விலை ஏறிடுச்சுன்னு அர்த்தமா. ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணக்கூடாதான், வேலைக்கு போகக்கூடாதான். டேடா பிறந்த 8 வயசுல 9 வயசுலே வயசுக்கு வந்துச்சுன்னா உடனே கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி தரானுங்க. அப்பயே அவர் சொன்னார், படிங்க, தேவதாசி முறையை ஒழிக்கணும், இதெல்லாம் பத்தி பேசுனாங்க. எல்லாம் பேசியிருக்காங்க, அயோத்திதாசர் பண்டிதர்ல இருந்து எல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா இவர் பேசுறதுக்கு முன்னால வந்து இந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. மக்கள் சுய சிந்தனையோடு அவர் வழிபடுறாங்க. சுயமும் மரியாதையும் மனுஷனுக்கு அழகுன்னு சொல்றாரு. அதை போய் சம்மந்தம் இல்லாம இந்த தமிழ் தேசியவாதிகளை ஏதோ நீங்கெல்லாம் நல்லது பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல, இப்ப நீங்க கூட்டு சேர்ந்துருக்கீங்க பாத்தியா, அண்ணாமலை, அர்ஜுன் சம்பத்து, ஹெச் ராஜா, இவங்கெல்லாம் பின்பற்றிட்டு போனா 8% ஓட்டுன்னு சொல்லிட்டு இப்ப அங்கீகாரம் வாங்கியிருக்கீங்க பத்தியா? அந்த அங்கீகாரம் உண்மையாலுமே கிடைக்காது. உங்களுக்கு வழிகாட்டின தலைவனை நீங்க கேடுகட்டத்தனமா பேசிட்டு உட்கார்ந்து இருந்து எந்த விதத்திலையும் அது வந்து சரியாக ஆகாது. உங்களை நடுத்தெருவு தான் நிற்கும். இருக்கிற ஓட்டுகளும் போயிட்டு நடுத்தெருவு. ஏற்கனவே அதில் தான் நாம் தமிழர் கட்சியில இருந்த பாதி பேரு தமிழ்நாடு வெற்றி கழகத்துல வந்து சேர்ந்துட்டாங்க. நீங்க இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா ஒரு விளம்பர பைத்தியம் நினைச்சுக்கின்னு எவனும் ஓட்டு கூட போட மாட்டான். இருக்கிற மாவட்ட செயலர் அத்தனை பேரும் மாறி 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 தமிழ்நாடு வெற்றி கழகத்துல சேர்ந்துட்டு இருக்காங்க. கடைசியில ஜீரோல வந்து நிக்க போகுது. அதனால தமிழ் தேசியத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற மக்களிடத்துல நல்ல அந்த பெரியார் நல்ல கருத்துக்களை சொல்றாங்க, அதை போயிட்டு இது பண்ணுங்க. தேவையில்லாம இந்த மாதிரி பேசி உங்க மரியாதையை நீங்களாக கெடுத்து கொள்ளாதீர்கள். இதுதான் உங்களுக்கு நாங்க சொல்றது. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். இந்த மாதிரி அரசியல் நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.